அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, காரடையான் நோன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நோன்பு எவ்வாறு இருக்க வேண்டும், யார் இருக்க வேண்டும், எளிமையாக வீட்டில் வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக தொகுத்து வழங்கியுள்ளேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஓர் அறிவிப்பு. இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு திருக்கணித முறைப்படி பெயர்ச்சி ஆகின்றார். இந்த பெயர்ச்சியினால் அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சில துன்பங்களும் சில இக்கட்டான சூழல்களும் விரயங்களும் வருவதற்கு வாய்ப்புண்டு. எனவே நமது அறக்கட்டளை அன்று இந்த ராசிக்காரர்களுக்காக பிரத்யேகமாக ஒரு பரிகார ஹோமம் செய்ய போகின்றோம். இந்த பரிகார ஹோமத்தில் சனி பகவான் அருளை பெற்றுத்தரும் சில மூலிகைகளை தூளாக்கி அதை ரக்ஷையில் அடைத்து அதை யாகசாலையில் வைத்து உயிரூட்டி வழங்க உள்ளோம். இந்த ரக்ஷை இரண்டரை வருடங்கள் உங்களுக்கு சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும். இந்த ரக்ஷையை கழுத்தில் கட்டிக்கொள்ளலாம், கையில் கட்டிக்கொள்ளலாம், அல்லது இடுப்பில் கட்டிக்கொள்ளலாம், அல்லது உங்கள் கைப்பையில் வைத்துக் கொள்ளலாம், சூட்கேஸில் கூட வச்சுக்கலாம். சரிங்களா? அல்லது உங்க வீட்டு பூஜையில வைத்து வணங்கினால் மட்டும் போதுமானது. இரண்டரை ஆண்டு காலம் சனி பகவானின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த ரக்ஷை உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்குள் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். காரடையான் நோன்பு. யமனிடம் போராடி கணவனின் உயிரை மீட்ட சாவித்ரி தேவி மேற்கொண்ட விரதம் இந்த சாவித்ரி விரதம் என்று அழைக்கப்படக்கூடிய காரடையான் நோன்பு. காரடையான் நோன்பு, காரடையான் விரதம், சாவித்திரி விரதம், காமாட்சி விரதம், கௌரி விரதம், கௌரி நோன்பு, இப்படி பல பெயர்களால் அழைக்கப்படும். இந்த விரதத்தை யார் இருக்க வேண்டும்? யாருக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வேண்டுமோ அவர்கள் இந்த விரதத்தை மேற்கொண்டு வழிபாடு செய்யுங்கள். யாருடைய வாழ்க்கையில கணவன் மனைவி சண்டையே வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. திருமணமாகாத பெண்கள் உங்களுக்கு நல்ல கணவன் அமைய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா? நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. அனைவரும் இந்த விரதத்தை இருந்து வழிபாடு செய்யலாம். சுவாமி, எங்களுடைய உடல் சூழல் எங்களால் விரதம் இருக்க முடியாது, வழிபாடு மட்டும் செஞ்சிக்கலாமா? பலன் கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இந்த காரடையான் நோன்புல இன்னொரு விசேஷம், தாலி கயிறு மாற்ற வேண்டிய சூழல் இருக்கிறவங்க இந்த புனிதமான நாளில் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் ஒரு தகவல் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். காரடையான் நோன்பு அன்று கண்டிப்பாக தாலி கயிறு மாற்றியே ஆக வேண்டுமா அப்படின்னு கடந்த இரண்டு நாட்களாக சில சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் கேள்விகளை சந்தேகங்களை கேட்டுட்டு இருக்கீங்க. அப்படி ஏதும் கிடையாது. உங்களுக்கு தாலி கயிறு மாற்றும் பழக்கம், காரடையான் நோன்பு அன்னைக்கு தாலி கயிறு மாற்றும் பழக்கம் இருந்தால் அதை செய்யுங்க. அல்லது தாலி கயிறு மாற்ற வேண்டிய சூழல் இருந்துச்சுன்னா அதை செய்யுங்க. மற்றபடி தாலி கயிறு நல்லா இருக்கு அப்படிங்கும்போது கட்டாயம் மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க நோன்பு சரடை வைத்து வழிபாடு பண்ணி கைகளை கட்டி கொண்டால் கூட போதுமானது என்பதை இந்த ஆடியோவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு காரடையான் நோன்பு என்று வருகின்றது? பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி முப்பது வெள்ளிக்கிழமை. மாசி மாதத்தின் கடைசி நாளும் பங்குனி மாதத்தின் முதல் நாளும் சேரும் நாளில் தான் நாம் இந்த விரதத்தை மேற்கொண்டு வழிபாடு செய்யணும். விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா பதினான்காம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி விரதத்தை தொடங்குங்கள். அன்று மாலை வரை விரதமாக இருந்து மாலை அம்பாளை பிரார்த்தனை செய்து விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். இந்த விரத காலத்துல நீங்க தண்ணீர் பருகலாம், தேநீர் பருகலாம், இளநீர் பருகலாம். திட உணவுகளை மட்டும் தவிர்த்துட்டு திரவ உணவுகளை நீங்க எடுத்துக்கிட்டு இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்கள். விரதம் இல்லாதவங்க வழிபாடு மட்டும் நான் சொல்ற நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டு காரடையான் நோன்பு அன்று தாலி கயிறு மாற்றும் நேரத்தை குறித்து தருகின்றேன், எழுதி கொள்ளுங்கள். காலை ஏழு மணியிலிருந்து ஏழு இருபதுக்குள் உங்களது மாங்கல்ய கயிறை மாற்றிக்கொள்ளலாம். அல்லது காலை ஒன்பது நாற்பத்தைந்திலிருந்து பத்து முப்பதுக்குள் மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்ளலாம். சரி, இந்த வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நேரம் பதினான்காம் தேதி காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது, அல்லது காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது, அல்லது மதியம் பன்னிரெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பது, அல்லது மாலை ஆறு முப்பதுலேருந்து இரவு எட்டு முப்பதுக்குள் இந்த வழிபாட்டை செய்து கொள்ளலாம். அன்பு சொந்தங்களே, நீங்கள் எந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சாலும் சரி, விரதத்தை மாலை நேரத்தில் தான் நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த வழிபாடை எப்படி செய்யணும்? முதல்ல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தெய்வ படங்களை வாசனை பூக்கள் சூடி அலங்காரம் செய்து கொள்ளுங்கள், பொட்டு வைத்துக் கொள்ளுங்கள். பெண் தெய்வத்துடைய சிலை இருந்தால் அதற்கும் நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்க வீட்டில் காமாட்சி அம்மனுடைய படம் இருந்தால் ரொம்ப உத்தமம். இல்லைன்னா பரவாயில்ல, வேற எந்த பெண் தெய்வ படம் இருந்தாலும் அதற்கு முன்பாக இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாட்டுக்கு உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களை அழைக்கிற பழக்கம் இருக்கிறவங்க ஒற்றைப்படை கணக்கில் சுமங்கலி பெண்களை அழைத்து இந்த வழிபாட்டை செய்யலாம். அப்படி சுமங்கலி பெண்களை அழைத்து வழிபாடு செய்வதாக இருந்தால் எத்துணை சுமங்கலி பெண்களை அழைக்கின்றீர்களோ அத்துணை பேருக்கும் நோன்பு கயிறு கொடுக்கணும். நோன்பு கயிறுனா என்ன? மஞ்சள் கயிறுல கொஞ்சம் பூ கட்டி வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது வெள்ளை கயிறுல வெள்ளை நூல்ல மஞ்சள் தடவி கொஞ்சம் பூ கட்டி நோன்பு சரடாக நீங்கள் அம்பாள் படத்துக்கு முன்பாக சிலைக்கு முன்பாக வைத்து விடுங்கள். ஒரு வாழை இலை விரித்து அதில் நெய்வேத்தியம். என்ன நெய்வேத்தியம் வைக்கணும்? கார அரிசியும் காராமணியும் சேர்ந்து இனிப்பு கலந்த அடையாகவும் அல்லது காரச்சுவையுடன் அடையாகவும் தயார் செய்து அதை படைத்து அது கூடவே உருகாத வெண்ணையும் நெய்வேத்தியமாக வைத்து தேங்காய் பழங்கள் வைக்கும் பழக்கம் இருக்கிற தேங்காய் பழங்கள் வேறு என்னென்ன வைக்க முடியுமோ வாழையிலேயோ அல்லது தட்டிலேயோ வைத்து திருப்தியா பூஜை பண்ணுங்க. நோன்பு சரடை வச்சிருக்கிறவங்க நோன்பு சரடை உங்க கணவர் கைகளை வாங்கி அதை நீங்க கையில கட்டிக்கலாம் அல்லது கழுத்துல கட்டிக்கலாம். மூன்று நாட்கள் கழித்து அதை அப்புறப்படுத்தி விடலாம். சரிங்களா? என்ன மந்திரம் சொல்லி இந்த பூஜையை நீங்க பண்ணணும்? உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும். அம்பாளை மனதார பிரார்த்தனை செஞ்சு இந்த மந்திர வாசகத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இது கூடவே உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள், அம்பாள் காயத்ரி மந்திரங்கள், அம்மன் பாடல்கள் எதுவாக இருந்தாலும் அதை சொல்லி காரடையான் நோன்பு வழிபாட்டை செய்து அன்னை சாவித்ரி தேவியின் அருளும் அம்பாளின் அருளும் பெற்று தீர்க்க சுமங்கலி பாக்கியத்துடன் மகிழ்ச்சியாக எந்தவித சண்டை சச்சரம் இல்லாமல் நீங்கள் ஆனந்தமாய் வாழ அம்பாளை நான் பிரார்த்தனை செய்கின்றேன், உங்களை ஆசீர்வாதங்கள் செய்கின்றேன். இவ்வாறு பூஜை செய்து தூப தீபம் காட்டி இந்த வழிபாட்டை முடித்துக் கொள்ளுங்கள் அன்பு சொந்தங்களே. இந்த வழிபாடு செய்யக்கூடிய இந்த நாளில் அன்னதானம் செஞ்சீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு பல அற்புதங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் ஏற்படும். எனவே முடிந்த அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. அல்லது நமது ஆனந்த ஒளி அன்ன சேவா குழு அன்று செய்யும் அன்னதான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு சிறிய தொகை, ஒரு நூற்றி ஒரு ரூபாய் மட்டுமாவது கொடுத்து உதவுங்கள். அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நூற்றி ஒரு ரூபாய் நீங்கள் தரீங்கன்னா இரண்டு உயிர்களுக்கு உணவாக அது மாறும். எனவே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது டிஸ்பிளேல எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு, அந்த நம்பருக்கு நீங்கள் பணம் செலுத்திட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்க. அல்லது இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது வங்கி கணக்கின் தந்திருக்கேன். மனமிருந்தால் உதவுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.